ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு இன்னும் ஒரு உலகக்கோப்பை வாங்கி கொடுத்து தான் நான் ஓய்வை அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் கேப்டனான ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வெளிப்படையாக பேசியிருக்காரு ப்ரெஸ் மீட்டில். அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா India versus Bangladesh test match தொடங்கும் போது கண்டிப்பாக நிறைய பேர் இந்த தொடருக்கு ஆர்வமாக இருந்துகிட்ருக்கோம். இப்போது தொடங்க போது கண்டிப்பாக எல்லாம் பாருங்கள். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த தொடர் நாங்கள் வெல்றதுக்கு ரொம்ப முக்கியமான தொடர். அடுத்த வார மேட்ச் எல்லாமே எங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்னா நாங்கள் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோம்னா எல்லா டெஸ்ட் மேட்ச் விளையாடணும். அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் கேள்வி கேட்டால் உங்களோட ஓய்வு குறித்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு எனக்கு ஓய்வு எடுக்கிற ஐடியா இல்லை. கண்டிப்பாக என்னோடய ஓய்வு எடுக்கும் போது இன்னொரு நான் உலகக்கோப்பை வாங்கி கொடுத்து தான் இருப்பேன். அதுதான் என்னோடய நோக்கமாக இருக்குது. எனக்கு 50 ஓவர் உலகக்கோப்பை, ஓடியர் உலகக்கோப்பை எனக்கு அடிக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. பட் இது வரைக்கும் நான் உலகக்கோப்பை அதை அடித்ததில்லை. T20 உலகக்கோப்பை 2007 அடித்தேன். அதோட இப்போ 2024 அடித்தேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது 50 ஓவர் உலகக்கோப்பை அடிக்கணுன்றது. ஏன்னா எங்கள் நாட்டில் நடக்கும்போது லாஸ்ட் இயர் நான் அடிக்கலாம்னு எவ்வளோ முயற்சி பண்ணோம், ஃபைனலுக்கு போய் விட்டோம். அதனால் கண்டிப்பாக அடுத்த வார உலகக்கோப்பைக்கு நான் காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இந்திய அணிக்கு இன்னொரு உலகக்கோப்பை வாங்கி கொடுத்து தான் நான் ஓய்வை அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா வெளிப்படையாகவே பேசியிருக்காருன்னே சொல்லலாம். கரெக்டு தாங்க. ஏன்னா அவர் போன்ற ஒரு லெஜெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா வேர்ல்டு கப்பும் அடிச்சிருக்கணும், ஒரு பேர் இருக்குன்னு நினைப்பார் கண்டிப்பாக. ஏன்னா T20 உலகக்கோப்பை 2007 தோனி தலைமையில் அடிக்கும்போது அதில் இவர் ஒரு பிளேயராக இருந்தார். 2024 ஒரு கேப்டனாக அடித்து கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக T20 உலகக்கோப்பை 2 உலகக்கோப்பையில் விளைந்திருக்காரு. பட் 50 ஓவர் உலகக்கோப்பையில் இவர் இல்லை. 2011 இவர் ஆடவே இல்லை டீமில். அதனால் அவர் பேர் இல்லை, உலகக்கோப்பையில் அவர் பேர் இல்லை, விராட் கோலி பேர் மட்டும்தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பர்சனலாக ஆசை இருக்க பழகுது இந்த ODI world cup அடிக்கணும்னு சொல்லிட்டு. பார்க்கலாம். அடுத்தோட ODI world cup 2027 தான் வந்து, அது வரைக்கும் ரோஹித் சர்மா ஆடுவாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போவே அவருக்கு 37 வயசு ஆகுது. கண்டிப்பாக 2024 இன்னும் 3 வருஷம் இருக்க வரத்துக்கு 40, 41 வயசு வரைக்கும் விளையாட வரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் அவருக்கு இருக்கிற ஃபிட்னஸ் கண்டிப்பாக விளையாடினாங்க. ஏன்னா ஒன்றும் யங்ஸ்டார் மாரி என்ன அடி அடிக்கிறாரு, போன்ஸ் போட்டாலே 6 தான். அதுதான் ஹிட்மேன் சும்மா பேராக வச்சுருக்காங்க, சும்மா வச்சுருவாங்க பேர் ஹிட்மேன் சொல்லிட்டு இந்த வயசுலேயே செமையாக ஆடுறாரு. கண்டிப்பாக இதே ஃபார்ம் வந்தார்னா இவரோட கேப்டன்சியில் 2027 ஒரு 50 ஒரு உலகக்கோப்பை வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி ரோஹித் சர்மா எந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறார் சொல்லிட்டு. அதுக்குள்ளே ரிட்டைர்மெண்ட் என்ன விட்டுருவான்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது. என்ன கேட்டால் பர்சனலாக ரோஹித் சர்மா இன்னும் விளையாடணும். 2027 வரைக்கும் விளையாடி இன்னொரு 50 ஓவர் உலகக்கோப்பை வாங்கி கொடுத்து தான் அவர் போகணும் என்னோடய ஆசை. பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், ரோஹித் சர்மா சொன்ன மாதிரியே இன்னும் ஒரு வேர்ல்டு கப் வாங்கி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.